நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜனாசா தயார் செய்து மக்கள் என்ன செய்வாங்க? தோல் புஜத்தில் சுமந்து செல்வார்கள். சுமந்து செல்லும் போது அந்த மையத் சாலியான மையத்தாக, நல்ல மையத்தாக இருந்தால் அதனுடைய பார்வை கூர்மையாக்கப்படும். அவர் சொர்க்கத்தை பார்ப்பார், சொர்க்கத்துடைய நியாமத்துகளை பார்ப்பார், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காட்சிகளை பார்ப்பார். வானவர்கள் எல்லாம் அவரை வரவேற்பார்கள். அவர் சொல்வார், நம்மெல்லாம் அந்த தோல் புஜத்தை சுமந்துட்டு போறேன்ல, அவர் சொல்வார், காலத் கத்திமூனி கத்திமூனி, என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், நான் அந்த அவர்களை சந்திக்க வேண்டும். யாருங்க? நல்ல மனுஷனா இருந்தா, சாலியான மனுஷனா இருந்தா, கபரின் பக்கம் யார் செல்கிறார்களோ அவர்களை பார்த்து சொல்வார்கள், கத்திமூனி கத்திமூனி, என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்று. அதே அந்த மையத், அதே அந்த ஜனாசா கெட்ட ஜனாசாவாக இருந்தால் அவருடைய பார்வை கூர்மையாக்கப்படும். அவர் நரகத்தை பார்ப்பார், நரகத்துடைய தண்டனைகளை பார்ப்பார், நரகத்துடைய காட்சிகளை பார்ப்பார், மன்னரை பார்ப்பார். தேள் இருக்கும், பாம்பு இருக்கும், இருட்டறையா இருக்கும், விஷ ஜந்துக்கள் நிறைந்து இருக்கும். அவர் சொல்லுவார், காலத் யா வைலஹா, காலத் யா வைலஹா ஐன ததாபூன். அப்சோஸ் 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 என்று சொன்னால் அன்பானவர்களே, கை சேதமே, கை சேதமே, என்னை எங்கே எடுத்துட்டு போறீங்க? அந்த ஜனாசா பேசும், என்னை எங்கே எடுத்துட்டு போறீங்க? இருட்டறையாக இருக்கிறது, புழுகள் நிறைந்த இடமாக இருக்கிறது, நரகமாக இருக்கிறது, நரகத்தில் ஒரு குழியாக இருக்கிறது, அங்கே என்ன எடுத்துட்டு போறீங்க என்று அந்த ஜனாசா கத்தும் கத்தும் கத்தும். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சப்தத்தை மனிதனும் ஜின்களை தவிர எல்லாமே கேட்பார்கள். இப்படிப்பட்ட நிலை வருவதற்கு முன்னால் இபாதத் செய்து கொள்ளுங்கள், இபாதத் செய்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் நம்முடைய இபாதத்து தான் சொர்க்கத்தில் நமக்கு உதவியாக இருக்கும், கபர்ல உதவியாக இருக்கும். அவன் செய்வான், இவன் செய்வான், அவன் பார்சல் அனுப்புவான், அதை நினைக்காதீங்க. நம்முடைய அமலுக்கு நாம் தான் செய்ய வேண்டும் சகோதரர்களே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் ஹம்தா வ ஷுக்ருல்லாஹி ஷுக்ரன் ஷுக்ரா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தபாரக வ தஆலா ஃபில் குர்ஆனில் மஜீத் வல் ஃபுர்கானில் ஹமீத். ஃபஅஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் ஸும்ம இஸ்தகாமு தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹ்ஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஆதூன். ஸதகல்லாஹுல் அஸீம். قال رسول الله صلى الله عليه وسلم: اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. صدق رسول الله صلى الله عليه وسلم. அளவற்ற அருளானும் நிகரற்ற அன்புடையனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கே அனைத்து புகழும். சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார், சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், அனைத்து முஸ்லிம்களின் மீதும், குறிப்பாக நம் அனைவரின் மீது உண்டாகட்டுமாக. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனிலே சூரா ஃபுஸ்ஸிலாத் என்று சொல்லக்கூடிய அத்தியாயத்திலே சொல்கிறான், இன்னல்லதீன காலு ரப்புனல்லாஹ் சும்மஸ்தகாமு. எங்கள் ரப் அல்லாஹ்வே என்று கூறி சும்மஸ்தகாமு, அதிலே யார் நிலைத்திருப்பார்களோ, தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, வானவர்கள் இறங்கி, அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, அஞ்சாதீர்கள், பயப்படாதீர்கள், கவலைப்படாதீர்கள், வஅப்ஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துஆதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை கொண்டு நீங்கள் மகிழ்ச்சி அடையுங்கள்.
யார்? வானவர்கள் இந்த நற்செய்தியை சொல்வார்கள். யாருக்கு சொல்வார்கள்? உலகத்தில் யார் அல்லாஹ்வுடைய கட்டளைப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இத்தாஅத்தை முழுமையாக முழுமையாக கடைபிடித்தார்களோ அவர்களுக்கு நற்செய்தி சொல்லப்படும். சொர்க்கம் உங்களுக்காக தயாரிக்கப்பட்டிருக்கிறது, உங்களுக்காக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் உங்களுக்கு வாக்குறுதி அளிக்கிறான், அதை பெற்றுக் கொள்ளுங்கள், பெற்றுக் கொள்ளுங்கள் என்று அந்த சுப செய்தியை நமக்கு சொல்வார்கள். எப்படிப்பட்ட விஷயம் பாருங்க. எனவே அன்பானவர்களே, நாம் முஸ்லிம்களாக, முஃமின்களாக, இறை நம்பிக்கை கொண்டவர்களாக நாம் வாழ்ந்தோமையானால் இந்த சொர்க்கம் இருக்கிறது ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீது கடமையாகிறது. எனவே அன்பானவர், இதை பெறுவதற்காக நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் கான ஆகிரு கலாமி லா இலாஹ இல்லல்லாஹ் தஹலல் ஜன்னah. யார் மௌத்துடைய நேரத்திலே கலிமா தய்யிபா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற கலிமாவை சொல்லி மரணிப்பாரோ, கலிமாவை சொல்லி மரணிப்பாரோ, தஹலல் ஜன்னா தஹலல் ஜன்னா, அவர் சொர்க்கத்திற்கு செல்வார், அவர் சொர்க்கத்திற்கு செல்வார் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு நற்செய்தி தருகிறார்கள். மரணத்தின் போது கலிமா வேண்டுமா? மரணத்தின் போது கலிமா சொல்ல வேண்டுமா என்று சொன்னால் உலகத்தில் இருக்கும் போது அல்லாஹ்வுடைய கட்டளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இத்தாஅத்தை பரிபூர்ணமாக செய்ய வேண்டும். அன்பானவர்களே, இதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். கண்ணியமானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். கண்ணியமானவர்களே, நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம், அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்போம், துஆ கேட்போம், நிராசை அடைந்து விடுகிறோம், சலிப்படைந்து விடுகிறோம். நான் தினந்தோறும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்கிறேன், பல வாரங்களாக கேட்டுக்கொண்டிருக்கிறேன், பல மாதங்களாக கேட்கிறேன், பல ஆண்டுகளாக கேட்கிறேன். என்னுடைய துஆ கபூல் ஆகிறது இல்லை, என்னுடைய துஆ கபூல் ஆகிறது இல்லை, என்னுடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அன்பானவர்களே, நீங்கள் துஆவை கேட்டுக்கொண்டே இருங்கள். உங்களுக்கான ஒரு நேரம் இருக்கிறது, உங்களுக்கான ஒரு காலம் இருக்கிறது. அந்த நேரம் காலம் வந்து விட்டால் அல்லாஹ் வானம் பிளந்து அந்த ரஹமத் யார் துஆ கேட்டார்களோ அவருக்கு தரப்படும் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க.
எனவே எந்த நிலையில் இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் துஆ கேளுங்கள், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்யுங்கள், செய்து கொண்டே இருங்கள். இன்ஷா அல்லாஹ் ஒரு நாள் துஆ கபூலாகும். எப்படி கபூலாகும் என்றால் நாமே திக்கு முக்காடி போவோம். இப்படியெல்லாம் அல்லாஹ் ரஹமத்தை நமக்காக விரித்து விட்டானே என்று. அதற்காக சபர் வேண்டும், சபர் வேண்டும். அந்த சபரிலே நிலைத்திருந்தால் இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு முஸ்லிமும் இந்த பாக்கியத்தை பெறுவார்கள். அன்பானவர்களை, மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், சில நபர்களை நாம் பார்ப்போம், சில நபர்களை பார்ப்போம், சொல்வாங்க, என்னுடைய வியாபாரம் சிறப்பாக நடக்கிறது, அந்த அவுலியாவுடைய துஆ பரக்கத். நான் வீடுகளை கட்டி கொண்டிருக்கிறேன், உயர்தரமான வாகனத்தை வாங்கினேன், அந்த பீர் சாஹிபுடைய பரக்கத். அன்பானவர்களே, என்னுடைய குடும்பம் சந்தோஷமாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது, மங்களகரமாக இருக்கிறது, அந்த பாபா சாஹிபுடைய பரக்கத் என்பார்கள். ஆனால் அவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் வந்து விட்டால், அவனுக்கு ஏதாவது துன்பம் வந்து விட்டால், அவர் சொல்றார், அவன் சொல்லுவான், அல்லாஹ் நாடிட்டான் நான் கஷ்டத்து மேல கஷ்டத்தில் இருக்கிறேன், அல்லாஹ் நாடிட்டான் நான் துன்பத்துக்கு மேல துன்பத்தில் இருக்கிறேன், அல்லாஹ் நாடிட்டான் நான் மிகவும் வறுமையில் இருக்கிறேன் என்று புலம்புவான். அன்பானவர்களே, இது போன்ற ஏத்துக்காது இருக்கின்றது மிகப்பெரிய தவறான விஷயம். அதாவது நல்ல விஷயங்கள் நடந்தால், நன்மைகள் நடந்தால் திசையை வேற பக்கம் திருப்புவது, ஏதாவது நட்டங்கள் ஏற்பட்டால் அல்லாஹ்வின் பக்கம் திருப்புவது. இது போன்ற அகீதா யார் இடத்தில் இருந்தாலும் அதை சரி செய்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் இது ஒரு தவறான விஷயம். எது நடந்தாலும் அல்லாஹ் தான் தருவான், எது தடுத்தாலும் அல்லாஹ் தான் தருவான். இந்த யகீன், இந்த ஈமான் ஒவ்வொரு முஸ்லிம்களுக்கும் இருக்க வேண்டும் சகோதரர்களே. அன்பானவர்கள், மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், அன்பானவர்களே, நாம் பார்க்கிறோம், நாம் எத்தனையோ இபாதத் செய்வோம். இபாதத் இருக்குல்ல, நாம் எவ் அன்பானவர்களே, நாம் எவ்வளவு இபாதத் செய்வோம், தொழுவோம், நோன்பு நோற்போம், ஜகாத்தை கொடுப்போம், ஹஜ் செய்வோம், உம்ரா செய்வோம், தக்வா இறையச்சத்தை ஈடுபடுவோம். அப்படி இருந்தும் கூட நம்முடைய உள்ளத்தில் ஒரு அச்சம் இருக்கும், நம்முடைய உள்ளத்தில் ஒரு பயம் இருக்கும். நம்முடைய இபாதத் கபூல் ஆச்சா இல்லையா, நம்முடைய இபாதத் ஏற்கப்பட்டதா இல்லையா என்ற அச்சம் எல்லோருக்கும் இருக்கும்.
ஆனால் சலவாத் என்ற இபாதத் இருக்கிறது, சலவாத் என்ற வணக்க, சலவாத் என்ற இபாதத் இருக்கிறது. அதை நம்முடைய நாவிலிருந்து வெளியேறினாலே, நாம் சொல்லப்பட்டு விட்டாலே அது உடனே கபூலாகிறது, உடனே ஏற்றுக்கொள்ளப்படுகிறது, உடனே அல்லாஹ் அங்கீகரிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இபாதத் எதுவென்று சொன்னால் அதுதான் சலவாத், சலவாத், சலவாத். நம்ம நமக்கு எவ்வளவு நேரங்கள் கிடைக்கிறதோ அதிகமாக சலவாத் சொல்லக்கூடிய பழக்கத்தையும் வழக்கத்தையும் ஆக்கிக் கொள்ளுங்கள். இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் அதிகம் பரக்கத்து இருக்கு. அன்பானவர்கள், அது மட்டுமல்ல, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பான மேலும் பாருங்க அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது மிகப்பெரிய கிருபை செய்கிறார். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் மீது மிகப்பெரிய ஒரு கிருபை செய்கிறார். எப்படிப்பட்ட கிருபை தெரியுமா? நாம் தொழுகிறோம், அதனுடைய பிரகாசம் நம்முடைய முகத்திலே தெரியும். நாம் நோன்பு நோக்கிறோம், அதனுடைய பிரகாசம் முகத்திலே தெரியும். நாம் ஹஜ் செய்கிறோம், ஹாஜியார் என்ற பிரகாசம் அவருடைய முகத்திலே தெரியும். இறையச்ச தக்வாவாதி அவருடைய அதனுடைய பிரகாசம் அவருடைய முகத்திலே தெரியும். ஆனால் அதே மனிதர் பாவம் செய்தால், தவறு செய்தால், குற்றம் செய்தால், ஊரை அடித்து உரையில போட்டாலும் கூட அன்பானவர்களே, இப்படிப்பட்ட ஒரு பாவியா இருந்தாலும், இப்படிப்பட்ட ஒரு தவறு செய்தாலும் அல்லாஹ்வுடைய முகத்தில் வெளிப்படுத்துறது இல்லை. பாவம் செய்யறான், அவன் முகத்துல தெரியுதா? விபச்சாரம் செய்யறான், அவருடைய முகத்துல தெரியுதா? அன்பான திருடுகிறான், அவருடைய முகத்துல தெரிகிறதா? கோல்மால் செய்யறான், அவருடைய முகத்துல தெரியுதா? அன்பான சிந்தித்து பாருங்க, அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய கிருபை நம் மீது செலுத்துகிறான். நன்மை செய்யறான், முகத்துல தெரியுது, வெளிச்சம், பிரகாசம், அல்லாஹ் ஒளிய கொடுக்கிறான். அதே பாவம் செய்தால் அல்லாஹ்வுடைய முகத்துல காட்டுவதில்லை. அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய கிருபை பாருங்க, அல்லாஹ்வுடைய எவ்வளவு பெரிய கிருபை. அன்பானவர்களே, கண்டிப்பாக நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்கள், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால் அன்பானவர்களே, கஃன் இருக்குல்ல, கஃன் ஆடை. அன்பானவர்களே, இந்த கஃனுடைய ஆடையிலே நாம் எவ்வளவு தான் அத்தரை தடவுனாலும், எவ்வளவு தான் அத்தரை பூசினாலும் கபர் இருக்க ஜொலிக்காது. அந்த நறுமணம் கபர்ல வராது. நம்முடைய கபரிலே நறுமணம் வேண்டும் என்றால் நம்முடைய தொழுகை பரிபூர்ணமாக இருக்க வேண்டும், நம்முடைய நோன்பு சிறப்பானதாக இருக்க வேண்டும், நம்முடைய தக்வா இரையச்சம் சரியாக முறையாக இருந்தால் கபரிலே நறுமணம் வீசும்.
கபரிலே நம்முடைய நமக்கு நறுமணம் வேண்டும், கபர் சிறப்பானதாக இருக்க வேண்டும், சொர்க்கத்தின் ஒரு குழ சொர்க்கத்தின் ஒரு அமைப்பாக இருக்க வேண்டும் என்றால் அன்பானவர்களே, நாம் இபாதத்தை கொண்டு தான் கபரை நறுமணமாக்க முடியுமே தவிர, நான் ஒரு துணியை வாங்கிட்டேன், மிகப்பெரிய ஒரு ரேட் உள்ளதா இருக்கு, அத்தனை தடவை இருக்கேன், இது தடவை இருக்கேன்னு சொன்னால் கபரில் ஒளிமை கிடையாது சகோதரர்களே. எனவே இபாதத் இருக்கிறது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய சிறந்த விஷயம். அந்த பாக்கியம் நமக்கு கிடைத்து விட்டால், அந்த ருசி நமக்கு கிடைத்து விட்டால், இதை விட ஒரு பாக்கியம் உலகத்தில் தேவையில்லை அன்பானவர்கள். அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க எந்த அளவுக்கு என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜனாசா தயார் செய்து மக்கள் என்ன செய்வாங்க, தோல் புஜத்தில் சுமந்து செல்வார்கள். சுமந்து செல்லும் போது அந்த மையத் சாலியான மையத்தாக, நல்ல மையத்தாக இருந்தால் அதனுடைய பார்வை கூர்மையாக்கப்படும். அவர் சொர்க்கத்தை பார்ப்பார், சொர்க்கத்துடைய நியாமத்துகளை பார்ப்பார், சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய அனைத்து காட்சிகளை பார்ப்பார். வானவர்கள் எல்லாம் அவரை வரவேற்பார்கள். அவர் சொல்வார், நம்மெல்லாம் அந்த தோல் புஜத்தை சுமந்துட்டு போறேன்ல, அவர் சொல்வார், காலத் கத்திமூனி கத்திமூனி, என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள், நான் அந்த அவர்களை சந்திக்க வேண்டும். யாருங்க? நல்ல மனுஷனா இருந்தா, சாலியான மனுஷனா இருந்தா, கபரின் பக்கம் யார் செல்கிறார்களோ அவர்களை பார்த்து சொல்வார்கள், கத்திமூனி கத்திமூனி, என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என்று. அதே அந்த மையத், அதே அந்த ஜனாசா கெட்ட ஜனாசாவாக இருந்தால் அவருடைய பார்வை கூர்மையாக்கப்படும். அவர் நரகத்தை பார்ப்பார், நரகத்துடைய தண்டனைகளை பார்ப்பார், நரகத்துடைய காட்சிகளை பார்ப்பார், மன்னரை பார்ப்பார். தேள் இருக்கும், பாம்பு இருக்கும், இருட்டறையா இருக்கும், விஷ ஜந்துக்கள் நிறைந்து இருக்கும். அவர் சொல்வார், காலத் யா வைலஹா, காலத் யா வைலஹா ஐன ததாபூன். அப்சோஸ் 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 என்று சொன்னால் அன்பானவர்களே, கை சேதமே, கை சேதமே, என்னை எங்கே எடுத்துட்டு போறீங்க? அந்த ஜனாசா பேசும், என்னை எங்கே எடுத்துட்டு போறீங்க? இருட்டறையாக இருக்கிறது, புழுகள் நிறைந்த இடமாக இருக்கிறது, நரகமாக இருக்கிறது, நரகத்தில் ஒரு குழியாக இருக்கிறது, அங்கே என்ன எடுத்துட்டு போறீங்க என்று அந்த ஜனாசா கத்தும் கத்தும் கத்தும். அன்பானவர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த சப்தத்தை மனிதனும் ஜின்களை தவிர எல்லாமே கேட்பார்கள்.
இப்படிப்பட்ட நிலை வருவதற்கு முன்னால் இபாதத் செய்து கொள்ளுங்கள், இபாதத் செய்து கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் நம்முடைய இபாதத்து தான் சொர்க்கத்தில் நமக்கு உதவியாக இருக்கும், கபர்ல உதவியாக இருக்கும். அவன் செய்வான், இவன் செய்வான், அவன் பார்சல் அனுப்புவான், அதை நினைக்காதீங்க. நம்முடைய அமலுக்கு நாம் தான் செய்ய வேண்டும் சகோதரர்கள். இந்த விஷயத்தை கண்டிப்பாக கவனத்தில் கொள்ள வேண்டும். அன்பானவர், மேலும் பாருங்க, எந்த அளவுக்கு என்று சொன்னால், நாம் அல்லாஹ்விடத்திலே கேட்கிறோம், நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ கேட்போம், அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இறைவா எனக்கு வியாபாரத்தை தா, யா அல்லாஹ் எனக்கு செல்வத்தை தா, யா அல்லாஹ் எனக்கு வீட்டை தா, யா அல்லாஹ் எனக்கு அழகான மனைவியை தா, யா அல்லாஹ் எனக்கு அழகான குழந்தையை தா என்று அல்லாஹ்விடத்திலே திரும்ப திரும்ப உலகத்தை தான் கேட்கிறோம். என்றைக்காவது நாம் அல்லாஹ்வை கேட்டிருக்கிறோமா? யா அல்லாஹ் எனக்கு நீ தான் வேண்டும், எனக்கு உன்னுடைய அன்பு தான் வேண்டும், யா அல்லாஹ் எனக்கு உன்னுடைய பாசம் தான் வேண்டும், எனக்கு உன்னுடைய தீதார் தான் வேண்டும். அன்பானவர்களே, சொர்க்கத்திலே சொர்க்கத்திலே மிகப்பெரிய ஒரு நியாமத்தை தெரியுமா? அல்லாஹ்வை பார்ப்பது தான். யா அல்லாஹ் உன்னுடைய தீதாரை எனக்கு காண்பிப்பாயாக, உன்னை நான் சந்திக்க வேண்டும், உன்னுடைய தீதார் எனக்கு வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் என்னைக்காவது கேட்டிருக்கிறோமா? திரும்ப திரும்ப உலகத்தை தான் கேட்கிறோமே தவிர அல்லாஹ்வை யாரும் கேட்பதில்லை. எனவே அன்பானவர்களே, உலகத்தை நாம் எப்படி கேட்கிறோமோ அப்ப அதை விட கூடுதலாக இறைவா நீ தான் எனக்கு வேண்டும், நீ தான் எனக்கு வேண்டும், உன்னுடைய அன்பு தான் எனக்கு வேண்டும், உன்னுடைய பாசம் தான் எனக்கு வேண்டும், உன்னுடைய கிருபை தான் எனக்கு வேண்டும், உன்னுடைய தீதார் தான் எனக்கு வேண்டும், உன்னுடைய காட்சி தான் எனக்கு வேண்டும் என்று அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள், அல்லாஹ்விடம் கேளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் நம்ம அனைவரும் நசீபாகுவான். அன்பானவர்களே, இதை கவனத்தில் கொள்ளுங்கள். மேலும் பாருங்க, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த உலகத்துல ஒரு மனுஷன் நல்லவனா கெட்டவனா எதை வச்சு நிர்ணயிப்பாங்க தெரியுமா? நண்பனை வச்சு தான் நிர்ணயிப்பாங்க. நல்ல நண்பன் கிடைத்தால் அவன் நல்லவன், கெட்ட நண்பன் கிடைத்தால் அவன் கெட்டவன். சொல்றது யாருங்க? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தக்கரகுமுல்லாஹு ருயதஹு வஸாத ஃபீ இல்மிக்கும் மன்திகுஹு வதக்கரக்கும் பில் ஆகிரத்தி அமலு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நண்பனை பற்றி மூன்று இலக்கணம் சொல்கிறார்கள். உன்னுடைய நண்பன் எப்படி இருக்கு தெரியுமா? முதலாவது, மன் தக்கரக்குமுல்லாஹு ருயதஹு, உன்னுடைய நண்பனை பார்த்தால் அல்லாஹ் நினைவுக்கு வர வேண்டும். உன்னுடைய நண்பனை பார்த்தால் அல்லாஹ் நினைவுக்கு வர வேண்டும். வஸாத ஃபீ இல்மிக்கும் மந்திகு, உன்னுடைய நண்பனிடத்தில் பேசினால் இல்மு, கல்வி, ஹிக்மத், ஞானம் அதிகரிக்க வேண்டும். மூன்றாவதா சொல்கிறார்கள், வஸக்கரக்கும் பில் ஆகிரத்தி அமலு, அவன் செய்யக்கூடிய அமலை பார்த்து, அவன் செய்யக்கூடிய தொழுகையை பார்த்து, அவன் நோக்கக்கூடிய நோன்பை பார்த்து, அவனுடைய இறையச்சத்தை பார்த்து உனக்கு மறுமை நினைவுக்கு வர வேண்டும். இப்படிப்பட்ட நண்பனை நீ தேர்ந்தெடுங்கள், அப்படி இல்லை என சொன்னால் துண்டித்து விடுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. நண்பன் கோச்சிப்பான், கோச்சி போட்டான் உலகத்தான போவோம், உனக்கு மறுமை போயிடுமா? அன்பானவர், அதற்காக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த துஆவை கற்றுத் தந்தார்கள். என்ன துஆ தெரியுமா? அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹும்ம யஸ்ஸிர்லி ஜலீசன் சாலியா, யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல நண்பனை தா, யா அல்லாஹ் எங்களுக்கு நல்ல நண்பனை தா. இந்த உலகத்திலும் அவனை கொண்டு இருக்க நன்மை கிடைக்க வேண்டும், மறுமையிலும் நன்மை கிடைக்க வேண்டும். இந்த உலகத்திலும் பிரயோஜனம் கிடைக்க வேண்டும், மறுமையிலும் பிரயோஜனம் கிடைக்க வேண்டும். உலகம் மட்டும் உலகம் மட்டும் என்று நினைத்து நண்பனை தேர்ந்தெடுத்தால் இரண்டுமே உனக்கு வேஸ்டா போயிடும். எனவே அன்பானவர்களே, இந்த விஷயத்தை கண்டிப்பா கவனம் செலுத்துங்க. அது மட்டுமல்ல, மேலும் பாருங்க, நம்மிடத்திலே கெட்ட நண்பன் அமைந்து விட்டால், கெட்ட நண்பன் நமக்கு நண்பனாக அமைந்து விட்டால் என்ன செய்வான்? பாவத்தில் ஈடுபடுவான், தவறுல ஈடுபடுவான், விபச்சாரத்தை ஈடுபடுவான், மதுபானத்தை அருந்துவான், கஞ்சா போதையில ஈடுபடுவான். இவன் கூட இருந்தா என்ன செய்வான்? கொஞ்சம் கொஞ்சமா இவனும் கத்துக்குவான். இந்த பாதிப்பு அவன் இங்க தெரியாது. மறுமை நாளிலே அவன் கஷ்டப்படுவான், சிரமப்படுவான். அல்லாஹ் சொல்றான், யா வைலதா லைதனி லம் அத்தகித் ஃபுலானன் கலீலா, இன்னாரை உற்ற நண்பனை ஆக்காமல் இருந்திருக்க கூடாதா? மறுமையில புலம்புவான், இவனை உற்ற நண்பனை ஆக்குன, இப்படி வழி கெட்டு போயிட்டேன், நரகத்துக்கு போவேன் புலம்புவான் சகோதரர்களே. அதற்காக என்ன, இந்த உலகத்தில் இருக்கும் போதே நல்ல நண்பனை தேர்ந்தெடுங்கள். அவனிடத்தில் நல்ல குணங்கள் இருக்கிறதா, ஷரியத் இருக்கிறதா, ஈமான் இருக்கிறதா, நல்ல விஷயங்கள் இருக்கிறதா என்பதை பாருங்கள். இல்லை என்றால் அப் எப்பேற்பட்ட நபராக இருந்தாலும் சரி, உறவை துண்டித்து விடுங்கள். அவ் உறவை துண்டித்தால் தான் நம்முடைய ஈமான் சரியாக இருக்கும். எனவே அன்பானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கிறான், இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ் சும்ம இஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா அல்லா தகாஃபு வலா தஹஸனு வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஆதுன். இன்னல்லதீன காலு ரப்புனா அல்லாஹ், யார் என்னுடைய ரப் அல்லாஹ் என்று சொல்வார்களோ, சும்மஸ்தகாமு அதிலே நிலைத்திருப்பார்களோ, ஈமானில் யார் நிலைத்திருப்பார்களோ, ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, வானவர்கள் இறங்கி அவரிடத்தில் சொல்லுவார்கள், அல்லா தகாஃபு வலா தஹசனு, பயப்படாதீங்க, அஞ்சாதீங்க, நீங்க செய்த காரியத்திற்காக வாபுஷிரு பில் ஜன்னத்தில்லதி குன்தும் துவாதூன். உமக்கு வாக்களிக்கப்பட்ட சொர்க்கத்தை அல்லாஹ் உமக்கு தருவான். அல்லாஹ் உமக்கு வாக்களித்து விட்டான். எதுக்கு வாக்களித்தான்? நீ ஈமான்ல இருக்கிற, ஈமான்ல முழுமை பெறுற, என்னுடைய கட்டளை ஏற்றுக்கொண்டாய், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதாஅத் செய்தாய், அதற்காக வேண்டி சொர்க்கம் உன் மீது கடமை, சொர்க்கம் உன் மீது கடமை என்று அல்லாஹ் நமக்கு நற்செய்தி சொல்கிறார். எனவே அன்பானவர்களே, ஈமானோடு வாழுங்கள். ஈமான் தான் மிக முக்கிய முக்கியமானது. உலகம் பெரிய விஷயம் அல்ல. நீ எப்படி இருந்தாலும் கழிஞ்சு போயிடும் உலகம். மறுமை தான் வெற்றி, நிரந்தர வெற்றி. அப்படிப்பட்ட பாக்கியத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உமக்கும் எனக்கும் அனைத்து முஸ்லிம்களுக்கும் தௌஃபீக் தந்தருவாராக வேண்டி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்தோடு சேர்ந்து தொழுது கொள்ளுங்கள்.